அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற பாஜக உயர்நிலைக்குழு கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இந்த கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு வந்ததாக அண்ணாமலை உறுதிப்படுத்தியுள்ளார். ஆனால் அதிகமான திருமண நிகழ்ச்சிகள் மற்றும் சொந்த வேலைகள் காரணமாக டெல்லி செல்ல முடியவில்லை என்று அவர் விளக்கம் அளித்துள்ளாருங்க. தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஆறு மாதங்களில் நடைபெற உள்ளது. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி ஏப்ரல் மாதத்தில் அமைந்திருந்தாலும் கூட்டணி ஒருமைப்பாட்டை காட்டும் வகையில் இதுவரை இணைந்து போராட்டம் நடத்தப்படவில்லை. இதனால் இரு கட்சிகளின் தலைவர்களும் தனித்தனியாகவே அடுத்த கட்ட திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். பாஜக தரப்பில் பூத் கமிட்டி வலுப்படுத்தப்பட்டுள்ளது. அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் தொடங்கியுள்ளாருங்க. மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழக பாஜக நடவடிக்கைகளை நேரடியாக கண்காணித்து மாதந்தோறும் செய்ய வேண்டிய பணிகளை ஆய்வு செய்து வருகிறார். இந்த நிலையில தமிழக பாஜக தலைவர்களை டெல்லிக்கு அழைத்து கூட்டம் நடத்தினார் அமித்ஷா. இதில் அதிமுக கூட்டணி விவகாரம், உட்கட்சி பூசல், தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்படவிருந்தது. இந்த கூட்டத்தில் எல் முருகன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை, வானதி சீனிவாசன், கேசவ விநாயகம் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். ஆனால் அண்ணாமலை மட்டும் வரவில்லை. அவரது தரப்பில் அழைப்பு வந்தது உண்மை. ஆனால் திருமண நிகழ்வுகள் மற்றும் சொந்த வேலைகள் காரணமாக டெல்லிக்கு செல்ல முடியவில்லை என விளக்கம் வெளியிடப்பட்டது. கடந்த சில மாதங்களாக அண்ணாமலை ஆதரவாளர்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் அவர் மீது புகார் அளித்ததாகவும் செய்திகள் வந்துள்ளன. இதனால் உட்கட்சி பூசல் விவகாரம் பேசப்படும் கூட்டத்தை தவிர்க்கவே அண்ணாமலை முற்றிலும் பங்கேற்கவில்லை என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன. மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.